ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் பிடித்த ஒரு பெயர்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இவர்கள் இதையெல்லாம் பார்த்தா பலன்களோடு சேர்த்து சற்று பயத்தோடு பார்ப்பது மக்களினுடைய வழக்கமாகிவிட்டது. ஆனால் இப்போ பார்க்க இருக்கிற பெயர்ச்சி வந்து குரு பகவானினுடைய பெயர்ச்சிங்க. அற்புதமான கிரகம், மக்களால் அதிகம் வரவேற்கப்படுகின்ற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் அது இந்த குரு பெயர்ச்சி தாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுவார். இதனை வருட கிரகம், ஒரு குரு பாரியாயம் அப்படிங்கிறது பனிரெண்டு ராசியை பனிரெண்டு வருடங்களில் குரு பகவான் சுற்றி வருகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. கோவில் கும்பாபிஷேகங்கள் கூட இந்த குருவினுடைய நகர்வை வச்சு தான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் செய்கிறது வழக்கம். சரி, இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஒரு முழுமுதற் சுபக்கிரகம், குருவார்க்க கோடி நன்மை. ஏன்னா இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சிலருக்கு அவயோக அமைப்புகளில் போய் பயிற்சி காலகட்டங்களில் அமர்ந்தாலும் கூட அவர் ஒரு இயற்கை சுபர், கெடுதல்களை வலுவாக செய்ய மாட்டார். எந்த இடத்தில் அமர்ந்தாலும் தீமை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தாலும் நன்மையையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இப்போ அவருடைய பயிற்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எந்த இடத்தில் அவர் அமர இருக்கின்றார், அங்கிருந்து அவர் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தர இருக்கின்றார், என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அன்று தற்பொழுது வீற்றிருக்கின்ற ரிஷப ராசிதனிலிருந்து மிதுன ராசிக்குள்ளாக நகர்வு பெறுகின்றார். அடுத்த ஓராண்டு காலகட்டத்திற்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள், எங்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க நம்ம விலாவாரியாக பார்க்க இருக்கின்றோம். இது வந்து ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம்ங்க. உங்களுடைய சுய ஜாதகமும் வலுப்பெற்று விட்டது என்றால், நல்ல தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் நல்ல பலன்கள் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் தசாபுக்திகள் சரியில்லை என்றால் கொஞ்சம் தீய பலன்கள் தான் மேலோங்கி நிற்கும். சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான பலன் அப்படிங்கிறத நண்பர்கள் மனதில் வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்ப்பது நல்லது. இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய குறிப்பிட்ட ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கின்றது என்பதை தொடர்ந்து வாருங்கள் பார்க்கலாம்.
சதயம் சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, உங்களுக்கு ராகு கேதுக்களின் பெயர்வு, குரு இந்த சனியினுடைய பெயர்வு இதெல்லாம் கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஆனால் இந்த நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் ஈடுகட்டுற அளவுக்கு இந்த குருவின் பெயர்ச்சி ஐந்தாம் இடத்திற்கு வர்றதுங்கிறது ஒரு சிறப்பு. ஏன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தையே குரு பகவான் பார்க்க இருக்கிறார் இந்த பெயர்ச்சியில். இது ஓரளவுக்கு பிரச்சனைகளின் வீரியத்தை குறைக்கும். அந்த கான்செப்டில் நீங்கள் எடுத்துக்கிடணும். சரிங்களா? ரைட். இது என்னெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதன்மை அமைப்பாக ரெண்டு பதினொன்று குடைவர் குடும்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிற முயற்சிகள்ல அவர் வெற்றியை தந்தே தீருவார்.
அப்போ திருமணம் ஆகாதவங்க, திருமண முயற்சி மேற்கொண்டுகிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்றம். திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி அமையப்பெறுகிறது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் சார்ந்த நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்று தருகின்ற ஒரு பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பெயர்ச்சியை பொறுத்த மட்டிலுமே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வாழ்வின் ரெண்டு முக்கிய ஆதாரம், ஒன்று கல்யாணம், இன்னொன்று குழந்தை பாக்கியம். இந்த புத்திர பாக்கியத்தை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. இதில் ஒரு சிறு தகவல் என்னென்னா, ஒரு சில சதய நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணமாகி வருடங்கள் கழிந்தும் ஹெல்த் இஷ்யூனால குழந்தை பாக்கியம் இல்லாமல் தாமதப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். அந்த மாதிரியான ஆட்களுக்கு இந்த மருத்துவ உதவிக்கு பிறகாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு சில அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. சரிங்களா? அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் குழந்தை பாக்கியத்தை தாண்டி வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டம். அதே போல் உத்தியோகத்தில் இடமாற்றங்களை முயற்சிப்பவர்களுக்கும் இடமாற்றங்கள் கைகூடி வருகின்ற அற்புதமான அமைப்பு உண்டு. அதனை அடுத்ததாக உயர்கல்வி. சொந்த மண்ணை விட்டு வெளியில் போய் படிக்கணும், இல்லை ஃபாரினில் படிக்கணும் அப்படின்லாம் ஆசைப்படுறவங்களுக்கு இந்த காலகட்டம் உயர்கல்வியில் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். ஆக உயர்கல்விக்கான அமைப்புகள் நல்ல முறையில் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் அல்லது பூர்வீக சொத்துக்களிலிருந்து வர வேண்டிய பங்கு, இதெல்லாம் ஏதேனும் தடைபட்டு நிற்கின்றது என்றால் இந்த காலகட்டம் அதெல்லாம் பார்ட்டிஷன் ஆகி பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் நல்ல முறையில் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் தகப்பனாரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அல்லது தகப்பனாருக்கு ஏதேனும் ஏதேனும் உடம்பு முடியாமல் இருந்ததுன்னா அது கொஞ்சம் க்யூர் ஆகக்கூடிய அமைப்புன்னு தகப்பனார் சார்ந்த விஷயங்கள்ல மேன்மை உண்டு. அது ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு. காதல் சின்ன சின்ன அலைக்கழிப்புகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி கைகூடக்கூடிய அமைப்பு சதயத்திற்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே போல் அன்பு நண்பர்களே, பிள்ளைகளால் சில நேரங்களில் கொஞ்சம் மனசங்கடம் படுறது மாதிரியான சில சூழல்கள் ஏற்படலாம். அப்போ தோளுக்கு மிஞ்சினால் தோழன் என்பதனை உணர்ந்து அவங்களுக்கு வழிகாட்டணுமே தவிர இதை தான் நீ பண்ணணும் அதை தான் நீ பண்ணணும்னு அழுத்தம் கொடுக்க கூடாது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமானதுங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க.
நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அது பெருசாக சிறப்பினை தராத நண்பர்களே, பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக மிக அவசியம். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் என்ன செய்தாலும் தொழில், பொருளாதாரம் இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட வேண்டியது மிக மிக அவசியம். பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணக்கூடாது. கிடைக்கிற வேலைக்கு போங்க, இருக்கிற தொழிலை பாருங்கள். பெருசாக நான் விரிவுபடுத்துகிறேன், அப்படி கோட்டையை பிடிக்கிறேன், விட்டதை பிடிக்கிறேன்லாம் போனீங்கன்னா விற்றுவீங்க. அதனால் கோச்சாரம் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை சதய நட்சத்திரக்காரர்களுக்கு. இருப்பதை வைத்து வண்டியை ஓட்டி கொண்டு செல்வது மிக மிக மேன்மை. அதே போல் ஹெல்த்தில் தொந்தரவு வரும், குருவின் பார்வை கட்டுப்படுத்தும், தீராது கட்டுப்படுத்தும். பொருளாதார நெருக்கடி வரும், தீராது, குருவின் பார்வை கட்டுப்படுத்தும். தேவையில்லாத சில சூழ்நிலைகளுக்குள்ளே போயிட்டு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் மாட்டுவீங்க நீங்களா மூக்க நுழைச்சி. அப்போ மூக்க நுழைக்காமல் இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, மூக்க நுழைச்சிங்கன்னா பிரச்சனைகளை மாட்டிப்பீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஓவராலாக இந்த குருவின் பெயர்ச்சி திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு கிடைப்பது, உத்தியோக மாற்றம், பூர்வீக சொத்து, உயர்கல்வி, இந்த விஷயங்களுக்கு குட். மட் இந்த விஷயங்களையும் ப்ரெஷரோடு தான் கொடுப்பார். மற்ற எல்லா விஷயங்களுக்கும் பண வரவுல சூப்பராக இருக்கிறது, கடன் நெருக்கடி, இதிலெல்லாம் தொந்தரவு பண்ண தான் செய்வார். கொஞ்சம் கவனித்து இருந்துக்கிட வேண்டியது மிக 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 அவசியமானது. இந்த காலகட்டங்களில் சிக்கன பிடித்தேன் சிவபெருமானை அப்படிங்கிற மாதிரி குலதெய்வத்தை போய் இறுக பிடிச்சுக்கிடணும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சகலத்திலும் ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த அஞ்சு எட்டு தொடர்பு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களில் முடிவெடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து எடுக்கிறது நல்லது. நீங்கள் பாட்டு எடுத்தோம் கவுத்தோம்னு எதையாவது ஒன்று பேசி விட்டீங்கன்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது மிக மிக அவசியமானதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அந்த வகையில் இந்த காலகட்டம் நல்ல ஏற்றங்களை பெற்று தருவது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? ஆக அனைத்திலும் நல்ல ஏற்றங்கள் உண்டு, ஆனால் எதிலும் முழுமையான நன்மை இல்லை அப்படிங்கிறத சதயம் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? நிதானமாக இருப்பதே நல்ல ஏற்றத்தை தரும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.